Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிரகத்தினுடைய குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. குரு பகவான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருந்தாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் ராசி. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சந்திரன் வந்து அங்க இருக்காரு. குரு ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெற்று மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கடக ராசியில இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கேது பகவான் ஆஹ் கன்னி ராசியில பயணம் செய்யறாரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில, சுக்கிரன் ராகு மீன ராசியில, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்துல என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காலச்சக்கரத்துல முதல் ராசி அதுதான். இந்த முதல் ராசி ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். ஆனா அந்த மேச ராசியுடைய அதிபகவான் செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில வக்ரம் பெற்று இருக்கார். அப்ப இந்த உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடிய நிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னம் மேச லக்னமா இருக்கட்டும், மேச ராசியா இருக்கட்டும், வக்ர சூழ்நிலையில இருக்காரு அப்படின்னா ஒரு குழந்தை இந்த நேரத்துல பிறக்குது அப்படின்னா இந்த நேரம் வந்து லக்னாதிபதியோ ராசிநாதனோ வக்ரம் பெறாரு அப்படின்னா அந்த குழந்தைய தத்து கொடுக்கணும் அப்படிங்கறது சொல்லுவோம். அப்ப ஏன் சொல்றோம் அப்படின்னா லக்னாதிபதி அதாவது ஒரு வீடு கொடுத்த அந்த அதிபதியே கெட்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு கணக்கு. அப்ப அதனால அந்த குழந்தையினுடைய உடல்நிலை, ஒரு கதிர்வீச்சுக்கள் எல்லாமே கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் தான் நமக்கு கிடைக்கணும். அந்த கதிர்வீச்சுகள் கிடைக்கக்கூடியது சரியா இல்லை அப்படிங்கிறது தான் அதுல ஒரு கணக்கு. அப்ப இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா தத்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ராசிநாதனோ லக்னாதிபதியோ வக்ரம் பெறதுக்கான முழு காரணம் வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்ற மாதிரி தான் அது. அது வந்து தனியா அந்தவருடைய விளக்கமே நம்ம சொல்லியிருக்கோம்.
இப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறதுனால அதிகமான முன்கோப குணம் கொண்டவர்கள். செவ்வாய் வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்த கோப குணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கவே செய்யும். அதையும் தாண்டி நல்ல குணமா இருக்கிறதும் டக்குன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு அனுசரிச்சு போயிடுவாங்க. நல்ல குடும்பம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அனுசரிச்சு வாழக்கூடிய ஒரு நபர்கள். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி இந்த மேசராசிக்கு எப்படி இருக்கும் இதைத்தான் நம்ம பார்க்கணும். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். ஏன் நம்ம அடிப்படை கல்வின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு குழந்தையும் மேசராசியில இருக்கும், நடுத்தர வயதினர் இருப்பாங்க, ஆண் இருப்பாங்க, பெண் இருப்பாங்க, முதியோர்கள் இருப்பாங்க. அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் கண்டிப்பாக பலன் நடக்கும். ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஒரு முப்பது வயசுக்கு உள்ள வருது அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மங்கு சனின்னு சொல்லுவான். ரெண்டாவது வரக்கூடியது பொங்கு சனின்னு சொல்லுவான். அந்த மாதிரிதான் இப்ப இது ஒருவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் வரக்கூடிய இந்த கோச்சார பலன்கள், வக்ர நிவர்த்தி பலன்கள் எல்லாமே ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்றான். அப்ப இரண்டாம் இடத்துல வந்து இதுவரை இருந்து வந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், வருமான குறைவுகள், வேலையே இல்லைன்னு சொல்றது, நம்மளுடைய பேச்சு, இரண்டாம் இடம் தானே வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாம போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் இந்த குரு பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது வரைக்குமே வக்ரத்துல இருந்த குரு பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பெயர்ச்சியும் இருக்கு. அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த வக்ரம் ஆனதுல இருந்து ரெண்டாவது மாசத்துல இருந்து இந்த அஞ்சாவது மாசம் வரைக்கும் இந்த மேசராசிக்கு ஒரு பொன்னான காலம். அவளை பொறுத்த அளவுக்கு இதுவரை திருமணம் ஆகாத நபர்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல திருமணம் நடக்கிறது. மறுமணம் ஆகாத நபர்களுக்கு மறுமணம் காத்திருக்கு. குழந்தைகள் ஸ்தானம், படிப்பு ஸ்தானம் நல்லது நடக்கிறது. ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பங்கள்ல ஒரு சிலர் வந்து பிரிய பிரிவினைகள்ல பிரிஞ்சு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஒண்ணு சேர்றது. நிறைய பேர் வந்து டைவர்ஸ் லெவலுக்கெல்லாம் போய் திருப்பி அந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருக்கு. அப்ப அது உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அம்சமும் அப்படி இருக்கணும். இன்னைக்கு நடப்பு அப்படின்னா இதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி தான். உங்களுடைய விதி ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் எடுங்க. எடுத்து உங்களுடைய விதியில என்ன இருக்கு, உங்களுடைய தசாபுத்தி என்ன சொல்லுது, இந்த கோச்சாரங்கள் கிரகத்தினுடைய பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்க்கணும்.
அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி ஒத்துழைக்கிறதோ கிரகங்களுடைய ஒத்துழைப்போ ஏதேனும் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அதுல எந்த விதமான குறைபாடும் வராது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். நோய் நொடி எதிரிக்குள்ள இது வரைக்கும் இருந்து வந்த குறைபாடுகள், ஒரு நோய் இருந்துச்சு, உடல்நிலை சரியா இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும். வருமானத்தை ஈட்ட போறீங்க, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலையே இல்லை புதுசா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, சம்பள உயர்வு மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு உயர்வு கிடைக்கும். இது வரைக்கும் வெளியூர் வெளிநாடு போற அந்த மாதிரி நபர்களுக்குமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலங்கள் காத்திருக்குது. இந்த ஐந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்கறாரு. உங்களுடைய எட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த எட்டாம் இடத்தை வந்து பாக்குறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த, அதாவது பெண்களை பொறுத்த அளவுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு கூட சொல்லுவோம், மாங்கல்ய சம்பந்தமான பிரச்சனைகள், அது இல்லாம கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படி எட்டாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாய் பகவான் நிலத்துக்கு சொந்தக்காரன். அந்த நிலத்துக்குள்ள அதிபதி சொத்து, அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப அதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது சுபமான காரியங்களே நடக்கும். முற்றிலும் சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமான ஒரு வேலைகள் நடக்க அதிக வாய்ப்பு உண்டு. அது இல்லாம எட்டு வேலை செய்யுதுன்னா எட்டு நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படியே வேலை செய்யும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளியூர் வெளிநாடு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பத்து அப்படிங்கிறது சூரியன் புதன் அங்க இருக்காரு. இதுவரை நீங்க செய்து வந்த தொழில்கள்ல முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வுகள், ப்ரமோஷன் கிடைக்கிறது எல்லாமே வந்து ஒரு நல்ல காரியம் தான் இது எல்லாமே. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு முன்னேற்றம் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதை விட பெரிய விஷயம் அப்படின்னா குரு அப்படிங்கிறது குழந்தைக்காரகன்னு அர்த்தம். ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னா அவங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும்.
ஒரு லக்னம் நல்லா இருக்கணும். முதல் காரியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன். முதல்ல லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அடிச்சு மேலோங்கி வந்துகிட்டு இருக்காரு. ஆனா லக்னம் என்பது உயிர். இந்த உயிருக்காக ஒரு விஷயங்கள் அதிகம் இல்லை, இந்த உடலுக்காக மட்டும்தான். உடல் சந்திரனை மையமா வச்சு எடுக்கிறது தான் உடல். அப்ப சந்திரனை மையமா வச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி. தசாபுத்தி நமக்கு ஒத்துழைக்கணும். லக்னம் வந்து சுப கிரகங்களோடு இணைவு பெறுவதோ இல்ல சுப கிரகங்கள் ஏதேனும் பார்ப்பதோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமா அமையும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவாகப்பட்டவர் ஒரு தோஷமான இடமா இருந்தாலும் கூட அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது அந்த பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அதனாலதான் நம்ம சொல்றோம் குரு பார்த்தால் கோடி நன்மை. சுக்கிரனும் நல்லா இருக்கணும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ர நிவர்த்தி ஆகையில சுக்கிரன் வந்து உங்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெற்று இருக்காரு. அவர் மீன ராசியில உச்சம் பெற்று இருக்காரு. ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பெர்சன்ட் வேலை செய்யும். ஒரு கிரகம் வந்து அஸ்தமனமாகிறதோ வக்ரம் பெறுறதோ நீசம் பெறுறதோ அவ்வளவு வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதே ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அதையும் தாண்டி ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா இருநூறு மடங்கு வேலை பலனை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு உண்டு. அப்ப இந்த கணக்குகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேசராசியில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி மகம் மூலம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப இந்த கேதுவுடைய நட்சத்திரக்காரர்கள் பிறப்பு பிறக்கையிலேயே கே பிறக்கிறாங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னா கேது மகா தசை ஏழு வருஷம். இந்த கேது மகா தசையில இருந்து அடுத்து சுக்கிர தசை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருஷம். கேது தசை சுக்கிர தசை. அந்த சுக்கிர தசையை கேது தசையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அந்த இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேற்பட்டு சுக்கிர தசை ஓரளவுக்கு அவங்களுக்கு சுக்கிரன் எந்த நிலையில இருக்காருங்கிறத பொறுத்து தான் முன்னேற்றம் அந்த குடும்பத்துக்கு. அவருடைய சுயமா சம்பாரிச்சு ஒரு பெரிய லெவல்ல வரக்கூடிய ஒரு காலகட்டம் சூரிய தசை வந்துடும். அப்ப அந்த சூரிய தசை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுத்து ஒரு பெரிய லெவல்ல வரக்கூடிய ஒரு நிலை இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேற்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பாங்க. படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இருபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டு. இது நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பொதுவான பலன் மட்டுமே. அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து நல்லது கெட்டதை தீர்மானிக்க முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தரணி கட்டி ஆளணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர மகா தசை. அந்த சுக்கிரனுடைய திசையில பிறப்பே வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல பிறக்கிறாங்க அப்படின்னா சுயசாரத்துல, அதாவது ஒன்னாம் பாதத்திலே பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபது வருஷம் சுக்கிர மகாதசை. அந்த சுக்கிர தசையிலேயே அவங்களுக்கு ஒரு சுக்கிரன் நல்ல நிலையில சுப கிரகங்கிறதுனால லக்கணத்துக்கு தொடர்பு பெறுவதோ, லக்கணத்தோடு இணைவு பெறுவதோ, இல்ல பார்வை பெறுவதோ, இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த இருபது வருஷத்துலயே அந்த குடும்பம் முன்னேற்றம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த சூரிய தசை அப்படிங்கிறது முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சூரியன், அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியாதிபதி. அப்ப அவருடைய தசாபுத்தி நடக்கையில கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும் இந்த சூரிய புத்தி. அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையும் நல்ல வீடு, நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, காரு, பங்களா, இப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்னைக்கு வந்து உங்களுக்கு பத்துல வந்து புதனும் சூரியனும், அறிவு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சம்பந்தமா, கணக்கு வழக்கு சம்பந்தமா, உயர் பதவி சம்பந்தமா இப்படி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட உண்டாகும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதம் மட்டும் அதுல வரும். அதுலயும் இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டுல ராகு சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வாழ்க்கை அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு காலம் ரெண்டாவது மாசத்துல இருந்து அஞ்சாவது மாசம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்ப இந்த நான்கு மாத காலத்துல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடும். இந்த கா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டது. நன்றி, வணக்கம்.